வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. இன்றைய வானிலை அறிக்கை. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகின்றது. தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் இன்று டிசம்பர் 15 புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்பதால் கடலோர மாவட்டங்களில் நாளை முதல் கனமழை துவங்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இரவு நேர பயணத்தை தவிர்க்க வேண்டும் என்று தேனி ஆட்சியர் சஜீவனா தெரிவித்துள்ளார். கனமழை பெய்யும் நிலையில் குமுளி மலைப்பாதை, கம்பம் மெட்டு, போடி மெட்டு பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழ வாய்ப்புள்ளதால் பொதுமக்களும் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களும் இரவு நேர பயணத்தை தவிர்க்க வேண்டும் என்று தேனி ஆட்சியர் சஜீவனா தெரிவித்துள்ளார். மழை பாதிப்பு, ரயில்கள் புறப்படும் இடம் மாற்றம். மழை பாதிப்பு காரணமாக தூத்துக்குடியிலிருந்து புறப்பட வேண்டிய 4 ரயில்கள் மீளவிட்டான் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். தூத்துக்குடி மைசூரு விரைவு ரயில் 16235 மாலை 5:15க்கு மீளவிட்டானிலிருந்து புறப்படும். சென்னை செல்லும் முத்துநகர் விரைவு ரயில் 12694 இரவு 8:25க்கு மீளவிட்டானிலிருந்து புறப்படும். தூத்துக்குடி பாலக்காடு விரைவு ரயில் 16791 இரவு 10 மணிக்கு மீளவிட்டானிலிருந்து புறப்படும். தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் விரைவு ரயில் 16766 இரவு 10:50 மணிக்கு மீளவிட்டானிலிருந்து புறப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. திருச்செந்தூர் வருவதை தவிர்க்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலை, நெல்லையிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலைகளில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இன்று கோயிலுக்கு யாரும் பக்தர்கள் வர வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வரும் 17ஆம் தேதி 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வரும் 17ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வரும் 18ஆம் தேதியன்று விழுப்புரம், கடலூருக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது இந்திய வானிலை ஆய்வு மையம்.